இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இனிமையான நாட்களாக அமைய சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சூரியன் ஆட்சி செய்யும் சிம்ம ராசி மக்கள் எப்போதும் தலைமைத்துவம், தைரியம், கண்ணியம் மற்றும் மன வலிமையால் பிரபலமானவர்கள். இவர்களின் வாழ்க்கை பலமுறை உயர்வும் தாழ்வும் காணும். ஆனால் எப்போதும் வெற்றிக்கு திரும்புவார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை. சிம்ம ராசிக்காரர்கள் பிறப்பிலேயே ஒரு தனித்தன்மையுடன் பிறந்தவர்கள். சிறுவயதிலிருந்து அவர்களுக்கு தங்கள் திறமையில் நம்பிக்கை இருக்கும். யாரிடமும் சார்ந்திராமல் வாழ விரும்புவார்கள். கல்வியிலும் கலைத்துறையிலும் விளையாட்டிலும் இவர்களின் பெயர் பிரபலமாகும். இவர்கள் எங்கு சென்றாலும் ஒரு அடையாளம் வைக்கும் தன்மை உண்டு. அதனால் வாழ்க்கையில தோல்விகள் வந்தாலும் அதிலிருந்து எழுந்து நிற்பது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இயல்பு. தைரியம் மற்றும் நம்பிக்கை மிகுந்தவர்களாக இருப்பார்கள். தலைமைத்துவம் உடையவர்கள். பிறரை ஊக்குவிப்பதிலும் பெரிய கில்லாடியாக இருப்பார்கள். மன உறுதியும் நல்ல முடிவெடுக்கும் திறனும் உடையவர்கள். நேர்மை மற்றும் உறுதியுடன் செயல்படுவார்கள். சில சமயம் அதிகமான அகங்காரம், பிறர் ஆலோசனையை புறக்கணிப்பது, சற்று வெட்கமில்லாமல் தன் திறமையை புகழ்வது, கோபம் வேகமாக வரும் தன்மை, இவையெல்லாம் சிம்மராசிக்கான குறைகளாகும். அவர்களுடைய தொழில் என்று பார்த்தால், அதாவது இந்த வருடம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் நிகழும். கடந்த 2 வருடங்களாக நின்றிருந்த முன்னேற்றம் இப்போது வேகமாக உயரும். புதிய பணி வாய்ப்புகள், வெளிநாட்டு தொடர்புகள் உருவாகும். தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த காலம் என்று கூட சொல்லலாம். மேல் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டும் கிடைக்கும். ஆனா சிலர் உங்களை பார்த்து பொறாமைப்பட்டு அவர்கள் அதிலிருந்து உங்களை விலகச் செய்யற அளவுக்கு வாய்ப்பும் இருக்கு. அதனால நீங்க சற்று கவனமாக இருக்க வேண்டும் தொழில் செய்ய வேண்டிய இடத்தில். இந்த ஆண்டோட நிதிநிலை சீராக இருக்கு உங்களுக்கு. சில சமயங்கள்ல செலவு அதிகரிக்கும், ஆனா வருமானம் அதே அளவில் வரும். வருமானமும் செலவும் ஒரே மாதிரி இருக்கும். நீங்க நினைக்கலாம், என்னடா நம்ம வர காசுல இப்படி செலவாயிட்டே இருக்குன்னு நினைக்கலாம். அது வேற ஒன்றும் கிடையாது. இப்பொழுது உங்களுக்கு குரு பகவான் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால உங்களுக்கான பண வரவு வந்தாலுமே அது செலவு ஆகிட்டே இருக்கும். அதனால நீங்க சுப செலவு செய்துக்கிறது மிக மிக நல்லது அப்படின்னு இந்த ஜோதிடம் உங்ககிட்ட சொல்லுது. நிலம், வாகனம் அல்லது சொத்து வாங்க இது நல்ல ஒரு யோகம். குடும்பத்துல செல்வம் பெருகும். முதலீட்டில் சற்று கவனம் தேவை. நீங்க எதுலையும் போய் யோசிக்காம முதலீடு செய்யக்கூடாது. கடன் யாருக்கும் கொடுக்க வேண்டாம். அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா திரும்பி வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுற மாதிரி இருக்கு. நீங்கள் யாரிடமும் கடன் கொடுக்காமல் இருப்பது மிக மிக நல்லது. குடும்பத்துடன் சிம்ம ராசிக்காரர்கள் உண்மையான பாசம் கொண்டவர்களாகவும் இருக்கிறாங்க. பெற்றோர் மதிப்பு, பாசம் காணப்படும். இவர்கள் பாசம் காட்டுவதில் பெரிய பெரிய ஆளாகவே இருக்கிறார்கள். சில நேரங்கள்ல சகோதரர் சகோதரிகளுக்கு இடையே மட்டும் அடிக்கடி வேறுபாடு வந்துகிட்டே இருக்கும். ஆனா அது வந்து கூடிய சீக்கிரம் தீந்துரும். குழந்தைகளின் கல்வி அல்லது வேலை குறித்து மகிழ்ச்சி செய்திகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை அப்படின்னு வரும்போது உங்களுக்கு வந்து பழைய உறவுகள்லாம் முறிஞ்சு போய் இப்போ புது உறவு ஒண்ணு உங்களுக்கு கிடைக்க போகுது. அது வந்து உங்களோட நீண்ட நாள் கனவா இருக்கக்கூடிய அந்த உறவு உங்களை வந்து சேர்றதுக்கான நேரம் வந்துருச்சு. திருமணமாகியவர்களுக்கு உறவு வந்து உறுதியா இருக்கும். திருமணம் ஆகாம இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்களுக்கு புதுசா ஒரு உறவு, நீங்க இவ்வளவு நாளா காத்து கொண்டிருந்த அந்த உறவு உங்களை தேடி வந்துகிட்டு இருக்கு. சிலருக்கு புதிய பாசம் மீண்டும் உயிர் பெறும். காதல் மீது அன்பும் நம்பிக்கையும் காட்டினால் உறவு உங்களுக்கு மிகுதியாக நிலைக்கும். ஆனால் பொறாமை அல்லது கட்டுப்பாடு அதிகமானால் கண்டிப்பாக அந்த உறவில் சிக்கல் வர வாய்ப்பு உள்ளது. சூரியன் ஆட்சி செய்பவர் என்பதால் இதயத்துடன் தொடர்புடைய பிரச்சனைகள் சற்று கவனிக்க வேண்டியவை. சீரான உணவு, தியானம் மற்றும் யோகா பயிற்சியை வந்து நீங்க மேற்கொள்ள வேண்டும். மன அழுத்தம் வரக்கூடிய நேரங்கள்ல சுய நம்பிக்கையை மட்டும் நீங்க என்னைக்குமே கைவிடக்கூடாது. எவ்வளவு மன அழுத்தம் வந்தாலும் நீங்க வந்து திரும்ப திரும்ப போராடிக்கிட்டே இருந்த முயற்சி செய்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய வெற்றி வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இடையில கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டங்கள் வந்தாலும் அதை நீங்க சமாளிச்சு உங்க முயற்சியால நீங்க வந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய வெற்றி வந்து காத்து கொண்டே இருக்குது. நீங்க வந்து சோர்ந்து உட்கார்ந்து விடக்கூடாது. ஆன்மீகத்தை பத்தி பார்க்கணும் அப்படின்னா நீங்க சூரிய பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும். அதுக்கான பாராயணம், அதாவது நீங்க சூரிய பகவான் கிட்ட போயிட்டு ஆதித்ய ஸ்ருதயம் சோஸ்திரம் பாராயணம் செய்வது ரொம்ப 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 நல்லது. திங்கட்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் சிறப்பு நாளாவே உங்களுக்கு சொல்லப்படுது. சிவபெருமான், முருகன், சூரியன் ஆகியோரை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபா இருக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு தங்க நிறமும் ஆரஞ்சு, சிவப்பு இந்த மூணுமே ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், எனக்கு வந்து நான் நினைக்கிற காரியம் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்சிட்டு போகும்பொழுது நீங்க வந்து கோல்டு கலரோ ஆரஞ்சு கலரோ ரெட் கலரோ இதுல ஏதோ ஒரு நிறத்துல நீங்க உடை அணிந்துட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா அந்த விஷயம் வந்து நல்லபடியாகவே நடக்கும். மஞ்சள், புஷ்பராகம் இது வந்து உங்களோட அதிர்ஷ்ட கல்லுன்னு சொல்லலாம். உங்களோட அதிர்ஷ்ட எண் வந்து 1. இப்போ வந்து சிம்ம ராசிக்கான தொழில் வளர்ச்சி, புதிய தொடர்பு, காதலில் புதுப்பிப்பு, குடும்பத்தில் அமைதி, மன உறுதியால் வெற்றி, இதை பற்றி நம்ம எல்லாமே பார்க்க தான் போறோம், முழுமையாக பார்க்க போறோம். இப்போ சிம்ம ராசியோட வாழ்க்கையில என்ன நோக்கத்தோட இருக்காங்க அப்படின்னா, எப்போதும் நான் வேறுபட்டவன் வேறுபட்டவள் அப்படிங்கிற எண்ணத்தோடயே இருப்பாங்க. அப்படி இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா அவங்க தனிமையா இருக்க மாதிரியே உணர்ந்து கொண்டு இருக்கிறாங்க.
அவங்களோட வாழ்க்கையில பெரிய குறிக்கோளே வச்சிருப்பாங்க. அந்த அந்த குறிக்கோள் வந்து சாதாரண வாழ்க்கைக்கு போதாது. வாழ்க்கையை சவாலாக வந்தாலும் அதை வெற்றியாக மாற்றும் திறன் வந்து உங்களுக்கு இருக்கிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதும் வெற்றி மட்டுமே நிச்சயம். முதலில் சிறிது கடினமாக இருந்தாலும் பிறகு செல்ல செல்ல நீங்கள் முயற்சி எடுத்து அதை வெற்றியாக மாற்றக்கூடிய திறமை இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக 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 அதிகமாக இருக்கிறது. இவர்கள் உள்ளம் வந்து ரொம்ப ரொம்ப சுத்தமானது, தூய்மையானது. யாருக்கும் கெடுதல் நினைக்க கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கள ஒருவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. ஆனா வெளிப்படையா எதையுமே எந்த கஷ்டத்தையும் வெளிப்படையா காட்டிக்க மாட்டாங்க. வெளிப்படையான கடினமாகத்தான் வெளியே பார்க்கும்போது அவங்கள பார்த்தா கடினமா இருக்க மாதிரி தெரியும். ஆனா அவங்க உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா எடுத்துப்பாங்க. அதுவே ஈஸியா எடுக்கக்கூடிய விஷயத்த வந்து கடினமா எடுத்துக்குவாங்க. அவங்க மனசுல ஒரு மிருதுவாகவும் ஒரு சிங்கம் போல உறுதியும் அவங்க கிட்ட இருந்துகிட்டே இருக்கும் எப்பயுமே. யாரும் தங்களை வந்து குறைச்சு மதிப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப கான்சியஸா இருப்பாங்க. ஆனா தங்க மதிப்பை நிரூபிக்க அவர்களிடம் அளவற்ற ஆற்றலும் உண்டு. மற்றவங்க வந்து யாரும் அவர்களிடம் வந்து குறை சொல்லாத அளவுக்கு அவங்க எல்லா விஷயங்களையும் நடந்துக்குவாங்க. ஜனவரி முதல், அதாவது அவங்க இந்த வருஷம் ஜனவரியிலிருந்து மார்ச் வரையுமே வந்து நல்ல முயற்சி பண்ணி ஒரு காரியத்தை வந்து வெற்றி அடைய செஞ்சுட்டாங்க. அதே மாதிரி ஏப்ரல்ல இருந்து ஜூனுக்குள்ள அவங்களுக்கு ஒரு காதல் வந்து மலர்ந்து இருக்கும். அப்படி மலராத இருக்க அவங்களுக்கு அக்டோபர்ல இருந்து டிசம்பர் வரையும் அதுக்குள்ள உங்களுக்கான முக்கியமான ஒரு உறவு, இவ்வளவு நாட்களாக நீங்க காத்து கொண்டிருந்த அந்த உறவு உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கு. இந்த ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களோட இதயம் புதிதாக துடிக்கும். அப்போ என்ன சொல்ல வரேன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புதிதாக துடிக்கும் அப்படின்னா பழைய காதல்ல இருந்து புண்பட்டு ஆறி புதிய நபர் உங்கள் வாழ்க்கையில் நுழைய போகிறார். நீங்க அந்த பழசெல்லாம் மறந்து தூக்கி போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கான ஒரு புதிய உறவு, இவ்வளவு நாட்களாக அது உன்னை தேடி வர வேண்டிய உறவு இப்பொழுது உங்களை வந்து சேருவதற்கான நேரம் வந்து விட்டது என்று இந்த ஜோதிடம் கூறுகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கை துணை மிகவும் நன்றாகவே அமையும் என்று கூறப்படுகிறது. நீங்கள் நினைத்தது போல உங்களுக்கு ஒரு வாழ்க்கை, ஒரு அமைதி, ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி அனைத்தும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த உறவு வந்த உடனே உங்கள் வாழ்க்கையில் மிகவும் பிரதிபலிப்பாக இருக்கும். இவர்களுடன் பேசும்போது ஒரு தனி ஆற்றலும் அமைதியும் உங்களுக்கு உண்டாகும். இந்த உறவு முதலில் நட்பாக தொடங்கி பின்னர் ஆழமான பாசமாக மாறும். பின்பு நிச்சயதார்த்தம் அல்லது உறுதி வர வாய்ப்புகளும் இருக்கிறது. நிச்சயதார்த்தம் பண்ற வரையும் அவங்க கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை நீங்க பேசி உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் பரிமாறிக்கிறதுல தான் இருக்கு. அவங்க வந்து உங்ககிட்ட இப்ப புதுசா ஒருத்தவங்க வராங்க அப்படிங்கும் போதே நீங்க புரிஞ்சுக்கணும், அவங்க உங்களுக்காகத்தான் வராங்கன்னு புரிஞ்சு நீங்க நடந்துக்கணும். திருமணமானவங்களுக்கு எப்படின்னா, தங்களோட துணை கூட சின்ன சின்ன தகராறுகள் இருந்தாலுமே அதை வந்து நீங்க ஈஸியா முடிக்கக்கூடிய பக்குவம் உங்க இடத்துல இருக்கு. சந்தேகம் அல்லது ஈர்ப்பு இரண்டும் கலந்த நிலையில் சில சோதனைகள் கூட உங்களுக்கு வரும். ஆனா நீங்க இறுதியில் உங்களோட பாசம் மட்டுமே வென்று நீங்கள் எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் சந்தோஷமாக இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில எப்பவுமே உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி வந்து நிலைத்திருக்கும். உங்களுக்கு பெற்றோருடைய ஆதரவும் உண்டு. சிலருக்கு குழந்தைகள் மூலம் பெருமையும் வரும். சகோதரர்கள் இடையே பழைய பிணக்குகள் முடிவடையும். இதனால் உங்கள் வாழ்க்கையில் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அவர்களுக்கு இந்த புதிய உறவு வந்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் மிக மிக பெரிய மாற்றமே ஏற்பட போகிறது என்பது இந்த ஜோதிட பதில் உங்களுக்கு கூறுகிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கவும், நீங்கள் இனிமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்க எங்கள் சேனல் மூலமாக உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.